தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் வைகாசி மாத ராசி பலன்களை காண இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நண்பர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், இப்பொழுது சிம்ம ராசிக்கான வைகாசி மாத பலன்களை காணலாம். சிம்ம ராசி நண்பர்களே, மகம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், பூரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் உத்திரம் ஒன்றாம் பாதம் வரை ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது simmarasi. Simmarasi நண்பர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் என்னென்ன நல்ல பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை நாம் இப்போது பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தின் துவக்கத்தில் என்னென்ன கிரக நிலைகள் சிம்மராசிக்கு இருக்கிறது என்பதை பார்ப்போம். அதற்கு பின்னதாக இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது, அந்த கிரக பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன என்பதன் அடிப்படையில் இந்த பலன்கள் கணிக்கப்பட்டுள்ளதுங்க. உங்களின் ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவானும், ஏழாம் இடத்தில் சனீஸ்வர பகவானும், எட்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் மற்றும் ராகு பகவான் ஆகியவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஒன்பதாம் இடத்தில் புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் ஆகியவர் இணைந்திருக்கிறார்கள். பத்தாம் இடத்தில் உங்களுடைய ராசி அதிபதியாகிய சூரியனும் மற்றும் குரு பகவான் ஆகியவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வைகாசி மாதம் ஆறாம் தேதி, அதாவது பத்தொம்போது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்க. உங்களின் ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தை கடந்த மாதத்தில் ஏற்படுத்தினாருங்க. தற்போது சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் சுக்கிர பகவான் பத்தாம் இடமான ரிஷப ராசி ஆட்சி பலம் அடைகிறாருங்க. கூடவே திக்பலமும் பெறுகிறார். இதனால் உங்களுடைய தொழில் ஸ்தானம் வலுத்து காணப்படுகிறதுங்க. உங்களின் ஜென்ம ராசிக்கு இரண்டு மற்றும் பனிரெண்டாம் பதினொன்னாம் இடத்திற்கு அதிபதியான புதன் பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பெயர்ச்சி ஆகிறாருங்க. பத்தாம் இடத்திற்கு புதன் பகவான் பெயர்ச்சி ஆவது ஒரு நல்ல விஷயமாகும்.
அடுத்ததாக வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஜூன் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறாருங்க. கடந்த மாதம் வரை செவ்வாய் பகவான் எட்டாம் இடம் என்னும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து தற்போது பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அங்கு செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் வைகாசி முப்பதாம் தேதி, அதாவது பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார். அடுத்ததாக வைகாசி முப்பத்தி ரெண்டாம் தேதி, அதாவது பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த இரண்டு கிரக பெயர்ச்சியுமே மாதத்தின் இறுதியில் நடைபெறுவதால் அதற்குண்டான பலன்களை நாம் அடுத்த மாதத்தில் பார்க்கலாம். இப்போது ஒவ்வொரு கிரக கிரகமும் எங்கு இருக்கிறது, அதனால் உங்கள் என்ன பலன்கள் என்பதை நாம் இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். முதலில் சூரிய பகவான். சூரிய பகவான் உங்களின் ராசி அதிபதி ஆவார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சூரிய பகவான் கடந்த மாதத்தில் ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்றிருந்தார். தற்போது அவர் பெயர்ச்சியாகி பத்தாம் இடத்திற்கு செல்கிறார். அங்கு திக்பலம் அடைகிறார். சூரிய பகவான் மற்றும் குரு பகவான் இணைவு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் ஏற்பட போகிறதுங்க. இதற்கு சிவராஜ யோகம் என்று சொல்வார்கள். உங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணிய காரியத்தின் பலாபலன்களை இந்த மாதத்தில் நீங்கள் அடைய போகிறீர்கள். உங்களின் குல தெய்வம் அனுகிரகம் உங்களுக்கு பூரணமாக கிடைக்குங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றாக நடக்குங்க. திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கும் தம்பதிகளுக்கு இந்த மாதத்தில் கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சுப மாற்றங்கள் நிகழும் மாதமாக இந்த வைகாசி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறதுங்க. வேலை செய்வோர்கள் மற்றும் தொழில் செய்வோர்கள் உங்களின் அனைத்து பிரச்சனைகளும் இந்த மாதத்தில் தீர்ந்து விடுங்க. தடைகள் அகலும். உங்கள் வேலைக்கு ஏற்ற வருமானம் கடந்த மாதத்தில் கிடைக்காமல் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டீர்கள். இந்த மாதத்தில் உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. எனவே தைரியமுடன் செயல்படுங்கள். படித்துவிட்டு வேலையில்லாமல் இருக்கும் இளைஞர்களுக்கு இந்த மாதத்தில் புதிய வேலை கிடைக்குங்க. மேலும் புதிய தொழில் செய்யலாமா வேணாமா என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் புதிய தொழிலும் அமையும். சிம்ம ராசிக்காரர்களின் தந்தைக்கு இந்த மாதத்தில் வருமானம் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறதுங்க. கடந்த மாதத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட கோளாறுகள் எல்லாம் இந்த மாதத்தில் சரி சரியாகிவிடுங்க. மருத்துவ செலவு குறையுங்க.
மேலும் கல்வியில் தடை நீங்கும். நீங்கள் விரும்பிய கல்லூரியில் உங்களுக்கு இடம் கிடைக்குங்க. இந்த மாதத்தில் உங்களின் உடலில் உஷ்ணம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுங்க. எனவே உடலுக்கு குளிர்ச்சியான பொருளை சாப்பிட்டு உங்களின் உடல் உஷ்ணத்தை தணித்துக் கொள்வதற்காக தனி கவனம் செலுத்துங்கள். கடந்த மாதத்தில் தலைவலி ஏற்பட்டிருக்கும். அவை அனைத்தும் இந்த மாதத்தில் சரியாகிவிடும். அரசு வழியில் அனுகூலம் ஏற்படும். தாய்வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். இந்த காலகட்டம் நன்மை அளிக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் மனதில் கவலையின்றி மகிழ்ச்சியுடன் செயல்படுங்கள். அடுத்ததாக சுக்கிர பெயர்ச்சியின் விளைவாக உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். வைகாசி மாதம் ஆறாம் தேதி, அதாவது பத்தொம்போது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உங்களின் ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த காலத்தில் நிலம் வாங்குவது மற்றும் நிலத்தை விற்பது தொடர்பான காரியங்கள் வெற்றி அடையும். மேலும் ஒரு சில சிலருக்கு பூர்வீக சொத்துக்களில் பாக பிரிவினை ஏற்பட்டு உங்களுக்கு அதன் மூலம் பணம் வரவு வந்து சேருங்க. பத்திரப்பதிவு மற்றும் ஏற்கனவே உள்ள பத்திரத்தில் ஏதேனும் எழுத்து பிழைகள் இருந்தால் அவற்றை சரி செய்வதற்குண்டான சரியான காலமாக இது அமைகிறதுங்க. அது மட்டுமல்லாமல் பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. கடந்த காலத்தில் வீடு கட்டுவதற்கோ தொழில் அமைப்பதற்கோ பேங்க்குக்கு லோன் அப்ளை செய்து காத்திருந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் பேங்க் லோன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. உங்களின் சகோதர சகோதரிகளின் வழியே நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேருங்க. இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கும் அத்தனை முயற்சிகளும் வெற்றி காண்பீர்கள். எனவே துணிந்து முயற்சி செய்யுங்கள், திறமையாக செயல்படுங்கள், வெற்றி உங்களுக்கே. அடுத்ததாக புதன் பகவான். புதன் பகவான் உங்களின் ஜென்ம ராசிக்கு இரண்டு மற்றும் பதினொன்று கூடையவர் ஆவார். இரண்டு மற்றும் பதினொன்று கூடையவர் பத்தில் வர பொருளாதார தடைகள் நீங்குங்க. வக்கீல் தொழில் செய்பவர்கள், மார்க்கெட்டிங் பிரிவில் உள்ளவர்கள், கவுன்சிலிங் கொடுப்பவர்கள் மற்றும் மேடை பேச்சாளர்கள் ஆகியவர்களுக்கு நல்லதொரு பொருளாதார முன்னேற்றம் இந்த மாதத்தில் ஏற்படுங்க. உங்கள் நண்பர்கள் உங்களின் தொழிலுக்கு உதவி செய்வார்கள். நீங்கள் எதிர்பாராத இடத்தில் எதிர்பாராத உதவிகள் எதிர்பாராத நபர்களிடம் இருந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்தபடியாக செவ்வாய் பகவான் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க.
உங்களின் ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதியாகிய செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆவதால் உங்களுக்கு நன்மைகள் பல வழிகளில் நடக்குங்க. பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆவதால் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருந்த simmarasi நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் வெளிநாடு செல்வதற்கான அமைப்பு இருக்குதுங்க. தொழிலில் புதிய மாற்றங்களை வைகாசி பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நீங்கள் செய்து வந்தால் நல்ல லாபம் கிடைக்குங்க. இந்த மாதத்தில் தான தர்ம சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதனால் ஒரு சில simmarasiக்காரர்கள் அன்னதானம் போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். இந்த மாதத்தில் புதிய வண்டி வாங்கும் யோகம் உங்களுக்கு இருக்கிறதுங்க. அது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டிற்கு தேவையான ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் போன்ற விலை உயர்ந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்கும் யோகமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த மாதம் உங்களுக்கு பொற்காலமாக அமைய முருக வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை கிழமைகள் தோறும் மேற்கொள்ளுங்கள். இதுவரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாகவும் மற்றும் பொறுமையாகவும் பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.